உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமந்தேனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். Welcome to DV cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வச்சு சிம்பிளாக வீட்லேயே வந்து ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா சிறுவாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பேனில் நெய் ஊற்றிட்டு அதுக்கு மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு தேங்காவை எடுத்து நல்லா நம்ம வந்து வதக்கணும்.
உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமந்தேனே.
கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறின பிறகு ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றிடுவோம். ஃபுல் க்ரீம் பால் ஊற்றினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும்ப்பா, சரிங்களா? அதனால் வந்து ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டு கிண்டுன்னு கிண்டினே வரப்போ அடி பிடிக்காம நம்ம எப்படி பால்கோவா செய்வோமோ அதே மாதிரி தான் இது வந்து கிண்டினோம்னா சூடாக சுண்டி வர இறக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் ஏலக்காய் 4 தட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டணும்.
உனக்கென உனக்கென பிறந்தேனே.
அதுக்கப்புறம் இறக்கிட்டு நம்ம பாதாமை வந்து சீருவாக துருவி வச்சுருந்தோமோ அது மேலே தூவிட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருந்ததுப்பா. வீட்லேயே ஸ்வீட் ரெடி பண்ணிட்டேன்ப்பா. நான் ஒன்று கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி எல்லா ஸ்வீட்டும் சூப்பராக இருந்துச்சுப்பா. இந்த